வணக்கம், welcome to homemaker's journal. August 2024 நாங்கள் திருச்சி போயிருந்தோம். அப்போது ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருந்தோம். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி vlogல பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உச்சிப்பிள்ளையார் கோயில் போயிருந்தோம். அந்த vlog நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்கல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். அதே மாதிரி அதுக்கு முந்தின தடவை வந்து திருவானைக்காவல் போயிருந்தோம். அந்த vlogுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். ஸோ இந்த vlogல நாங்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாங்கள் போனது லாங் வீக்கெண்ட், அன்றைக்கி ஏகாதசி கூட. அதனால் பயங்கர கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் காலையில் சீக்கிரம் போயிட்டால் கூட்டம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு 6 மணிக்கு விஸ்வரூப சேவை, அதுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டுருக்கோம். 5:30 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துடலாம் அப்படின்னு நினச்சோம். நாங்கள் வர்றதுக்கு 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ காரை நிறுத்திட்டு அவசர அவசரமாக உள்ளே போனோம். நாங்கள் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கோயில் யானை, பசு, காளை மாடு, குதிரை எல்லாமே முன்னாடி நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் அப்போவே பெரிய க்யூ இருந்தது. அதனால் நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு போனால் இன்னும் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் லைனில் நின்றுட்டோம். நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு தான் போனோம். பர் பர்சன் 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 1.25 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னா 6 மணிலேருந்து 7:15 மணி வரைக்கும் தான் நட திறந்துருக்கும். 7:15லேருந்து 9 மணி வரைக்கும் நட சாத்திடுவாங்க. இந்த கோயில் டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் 9:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ அதனால் நட சாத்துறதுக்குள்ளே பார்க்கணும் அப்படின்னு தான் போனோம். ஆனால் அவ்வளோ நேரத்தில் அவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. ஸோ நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படியோ பக்கத்தில் போய் சாமி நட சாத்துறதுக்குள்ளே பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். நாங்கள் அரங்கநாத சுவாமி பக்கத்தில் போகும்போது நட சாத்துற நேரம் ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப அவசரப்படுத்தினாங்க. ஒரு கொஞ்சம் நொடிகள் தான் அவரை பக்கத்துலேருந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் எப்படியோ நட சாத்துறதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம். அந்த விதத்தில் பெரிய திருப்தி தான். நாங்கள் வெளியில் வரும்போது கோயில் யானை, பசு, குதிரை அதெல்லாம் பக்கத்தில் பார்க்கணும் அப்படின்னு பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்க யாருமே இல்லை, எல்லாம் கிளம்பிட்டாங்க. அதில் வந்து பிள்ளைங்க கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. அடுத்து வந்து தாயார் சன்னதிக்கு தான் போகணும் அப்படின்னு பார்த்தோம். வழி கேட்டு கேட்டு தான் போனோம். பெரிய கோயில் அப்படிங்கிறனால எத்தனை தடவை வந்தாலுமே வழி சரியாக ஞாபகம் இருக்கலை. வழியில் சக்கரத்தாழ்வார் சன்னதி இருந்தது. ஸோ அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ கோயிலுக்குள்ளே எல்லாம் வீடியோ எடுக்கலை, வெளியில் பிரகாரத்தை மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஸோ சுற்றி வரும்போது அந்த டேங்க் பக்கத்தில் ஒரு மயில் உட்காந்துருந்தது. அது ஏதாவது பறக்கும், வீடியோ எடுக்கலாம் சொல்லி ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அது ஒன்றுமே பண்ணலை. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம்.
அடுத்து தன்வந்திரி பகவான் சன்னதிக்கு போனோம். ஸோ இந்த இடத்துல தன்வந்திரி மந்திரம் கொடுத்துருக்கு பாருங்க. அடுத்து வந்து தாயார் சன்னதிக்கு போனோம். நாங்கள் போகும்போது உள்ளே அலோவ் பண்ணல. 8:30 மணிக்கு மேலே தான் லைனில் நிற்க அலோவ் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் 9:30 மணிக்கு மேலே நட திறப்பாங்களாம். ஸோ அதனால் சுற்றி வந்து இந்த துளசி மடம் பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். காலையில் கோயிலுக்கு சீக்கிரம் வரணும் அப்படிங்கிறனால விடியற்காலை ரொம்ப சீக்கிரமாகவே முழிச்சிட்டோம். கோயிலேருந்து போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒன்றும் சாப்பிடவும் இல்லை. அதனால் பிள்ளைங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி ரயிலில் ரொம்ப நேரம் நின்றுறதுனால கொஞ்சம் டயர்டும் ஆயிட்டாங்க. அதனால் நட திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி தாயாரை பார்க்க முடியல. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான் தாயார் பார்க்க முடியல இந்த தடவை அப்படின்னு. ஆனால் பிள்ளைங்க ரொம்ப டயர்டும் ஆயிட்டாங்க, பசிக்குது அப்படின்னால இருந்து பார்த்துட்டு போகலான்னு என்னால் வற்புறுத்த முடியலை. பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைம் எப்போ வர முடியுது அப்படின்னு. ஸோ எங்களோட ஸ்ரீரங்கம் கோயில் விசிட் இப்படி தான் போச்சு. நான் இந்த vlog-ஐ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.